ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் Group 4 படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று 10 டேஸ் 10 டேஸ்க்கான பிளான் பார்க்கலாம், படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். வாங்க ஃபஸ்ட்டு 10 டேஸ் என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து ஒரு 19 வரைக்கும், அக்டோபர் 9 to 19. அடுத்து நமக்கு தீபாவளி வருது. அதனால் அடுத்து தீபாவளி முடிஞ்சு நம்ம அடுத்து படிக்கலாம். ஏன்னா எப்படியும் ஷாப்பிங் போகிறது அந்த மாதிரி வேலை கொஞ்சம் இருக்கும். அதனாலே நான் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு தமிழ் பார்க்கலாம். தமிழ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக, 6th to 12th new book old book ரெண்டுமே. இது நிறைய அகாடமிகளை பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணியே கொடுத்துருப்பாங்க. 6த்துலேருந்து 12th வரைக்குமே நியூ புக்கு ஓல்டு புக் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்க. இல்லை அப்படின்னாலும் நான் டவுன்லோட் பண்ணதை அனுப்புகிறேன். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் telegram லிங்க் ஒன்று அனுப்புகிறேன். அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் இந்த திருக்குறள் அப்புறம் 6th to 12th வரைக்கும் இருக்கிற பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக்கான மெட்டீரியல் அனுப்புகிறேன். ஆல்ரெடி வச்சுருந்தீங்கன்னா ஓகே, இல்லாதவங்க வேணால் அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுத பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 6th to 12th வரைக்கும் ஒன் டைம் ஃபுல்லாக படிச்சிருங்க. அதில் நமக்கு நிறையா ஈஸியாக நமக்கு தெரிஞ்சது இருக்கும். அது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது கொஞ்சம் யோசிச்சு போடுற மாதிரி நம்ம பண்ணி பார்க்கும்போது நமக்கு தப்பாக இருக்குது, இது வேறு மாதிரி இருக்குது, இதை இப்படி பண்ணணும் போல் அப்படின்ட்டு ஒரு சிலது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்ல, அதை மட்டும் நோட் பண்ணி வச்சுட்டு அடுத்த டைம் இந்த பிரித்து எழுத சேர்த்து எழுதுக ரிவிஷன் பண்ணும்போது அதை மட்டும் பாருங்கள். திருப்பி ஃபஸ்ட்லேருந்து படிக்கும்போது நமக்கு நிறையா படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன் டைம் வாசிச்சுட்டு நமக்கு எது எது கஷ்டமாக இருக்கோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அடுத்து நம்ம அதை ரிவிஷன் பண்ணும்போது அதை மட்டும் பாருங்கள், அது கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். அடுத்து திருக்குறள் பார்த்தீங்கன்னா ஒழுக்கமுடைமை அண்ட் பொறையுடைமை அப்படின்னு சொல்லிட்டு 2 அதிகாரம் படிக்கலாம். மொத்தம் 20 அதிகாரம் கொடுத்துருப்பாங்க. அதில் இப்போதைக்கு நம்ம வந்து 2 அதிகாரம் மட்டும் படிக்கலாம். இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுத கூடவே நான் அந்த நல்ல தமிழ் எழுத வேண்டுமா தமிழ் அந்த தமிழ் விர்ச்சுவல் அகாடமியிலேருந்து இந்த புணர்ச்சி விதிகள் சொல்லிட்டு ஒரு 6 விதிகள்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அதை கூட நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு telegramல சென்ட் பண்ணுறேன், பாருங்கள். அடுத்து மேக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 10 டேஸ்க்கு வந்து நம்ம LCM and HCF பார்க்கலாம். LCM HCF previous year question போட்டிங்கனாலே நிறையா கொஷின்ஸ் இருக்கும். அது எல்லாத்தையும் சால்வ் பண்ணி பாருங்கள். வீக்கெண்டில் வந்து நம்ம அந்த LCM HCF questions வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து GS பார்க்கலாம். GS பொறுத்த வரைக்கும் 10th ஹிஸ்ட்ரியிலேருந்து ரெண்டே ரெண்டு லெசன் தான் கொடுத்துருப்போம். அந்த 2 லெசன் நமக்கு ஐஎன்எம்லையும் கவர் ஆகும், அந்த யூனிட் 6லேயும் கவர் ஆகும். ஸோ ரொம்ப முக்கியமான லெசன். ஃபஸ்ட் நம்ம 10th ஹிஸ்ட்ரியில் இருக்கிற எல்லா லெசனுமே ரொம்ப கிளியராக பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 2 லெசன் மட்டும் படிக்கலாம். என்னென்ன லெசன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், அப்புறம் ரெண்டாவது லெசன் வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். இந்த 2 லெசனுமே ரொம்ப முக்கியமான லெசன். அதனால் இது ரொம்ப நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. ரொம்ப கம்மியான டாபிக் தான், ஏன்னா நமக்கு தீபாவளி ஒர்க் இருக்கும். ஸோ ரொம்ப கம்மியான டாபிக் தான். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறதுனாலும் ஃபாலோ பண்ணுங்கள், இல்லை நீங்கள் ஓனாக டைம் டேபிள் போட்டு படிக்கிறதுனாலும் படிங்க. ஆனால் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.